செல்வமும் செல்வாக்கும் அருளும் லிங்கோத்பவர் தரிசனம். வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மகா சிவராத்திரியோட அபூர்வ சக்திகளை பத்தி பார்க்க போறோம். சிவபெருமானுக்குரிய விரதங்களிலேயே தலை சிறந்தது mahashivratri விரதம். பரத பண்டிதம் முதலான ஞான நூல்கள் இதன் மகிமையை விரிவாக சொல்கிறது. mahashivratri அன்று சிவபெருமானை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூஜை செய்தவர் ஆகியோருக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நந்தி தேவர் மூலம் சிவராத்திரியின் கிரீத்தியை அறிந்து சூரியன், மன்மதன், அக்னி, யமன், இந்திரன், குபேரன், முருகப்பெருமான் முதலானோரும் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டு சிவனருள் பெற்றனர் அப்படின்னு சொல்றாங்க. நான்முகன் கலைமகளை தன் நாயகியாக அடைந்ததும் சக்கராயுகத்தை திருமால் பெற்றதும் mahashivratri விரதம் மேற்கொண்டதால் தான் அப்படின்னு சொல்றாங்க. சிவராத்திரி 5 வகையாக சொல்லப்படுகிறது. அதுல mahashivratri, யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்துட்டு mahashivratri ரொம்ப பிரசித்தி பெற்றது. மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி நாளே mahashivratri அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவராத்திரிக்கு வருஷ சிவராத்திரி அப்படின்னு பேர் சொல்றாங்க. பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானின் முடி அடி தேடிய வரலாறு நமக்கு தெரியும். இது நிகழ்ந்தது மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி தினத்தன்று. அந்த நாளே சிவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை பெரும் பிரளயம் வந்தது. பிரளய காலம் முடிந்த அன்றைய இரவு நேரத்தில் அம்பிகை உமாதேவி 4 ஜாமங்களிலும் சிவபெருமானை ஆகம முறைப்படி பூஜை செய்தார். மறுநாள் பொழுது விடிந்தது. சிவபெருமானை வணங்கிய அம்பிகை, சுவாமி, தங்களை நான் பூஜித்த இந்த இரவை எல்லோரும் சிவராத்திரி என உங்கள் பெயரால் அழைக்க வேண்டும். அத்துடன் சிவராத்திரி அன்று சூரிய அஸ்தமனம் முதல் மறுநாள் காலை சூரிய உதயம் வரை தேவர்கள் உட்பட எல்லோரும் உங்களை பூஜை செய்ய வேண்டும். அப்படி பூஜை செய்பவர்களுக்கு சர்வ மங்களங்களுடன் கூடிய முடிவில் முக்தியையும் தாங்கள் அருள வேண்டும் என வேண்டினார். பரமசிவனும் அப்படியே என்று அருள் புரிந்தார். அம்பிகை பூஜை செய்த அந்த நாளே மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி, அதாவது mahashivratri அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த நாளில் நாம எப்படி விரதம் இருக்கணும், எப்படி சிவபூஜை செஞ்சு வழிபடணும், எப்படி பண்ணால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். மகா சிவராத்திரிக்கு முதல் நாள் அன்று ஒரு வேளை உணவு உண்டு சுகபோகங்கள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். மறுநாள் சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதைக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை, அதாவது பூஜை போன்றவற்றை செய்த பின்பு சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும். முறைப்படி தரிசனம் முடித்து வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்து மாலை, தோரணங்கள் ஆகியவற்றால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பின் நடுப்பகலில் நீராடி உச்சிக்கால அனுஷ்டாபங்களை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து சூரியன் மறையும் வேளையில் சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்து சிவராத்திரி பூஜைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். வீடு திரும்பியதும் மறுபடியும் நீராடி மாலை நேர அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட அந்த இடத்தில் ஓர் உயர்ந்த பீடத்தில் பரமேஸ்வரனை, அதாவது சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக 4 ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட வேண்டும். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சுவாமியை தரிசித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டால் கூட லிங்கோற்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும். சிவபெருமான் லிங்க வடிவமாக தோன்றிய காலம் லிங்கோற்பவ காலம் என்று சொல்லப்படுகிறது. கந்த புராணத்தில் பார்வதி கல்யாணத்தை விவரிக்கும் பகுதியில் லிங்கத்தை பற்றிய துல்லிய தகவல்கள் உண்டு. அதே போல திருமந்திரத்திலும் சிவலிங்கத்தை பற்றிய விரிவான விளக்கங்களும் மிக தெளிவாக உண்டு. வழிபாட்டில் 3 வகை உண்டு. உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, அருவ வழிபாடு. இவற்றில் நாம் செய்து வருவது உருவ வழிபாடு. அருவ வழிபாடு என்பது உருவமற்ற பரம்பொருளை குறிக்கும். உருவ வழிபாட்டுக்கும் உருவமில்லாத அருவுருவ வழிபாட்டுக்கும் நடுவில் இருப்பது அருவுருவ வழிபாடு. உருவம் இருக்கும், ஆனால் கை கால் முதலான அயவங்களுடன் சேர்ந்த உருவத்தை போல இருக்காது, அருவமாக இருக்கும். இந்த அருவுருவ வழிபாட்டை குறிப்பதுதான் சிவலிங்க வழிபாடு. சிவலிங்க வடிவமாக இருக்கும் அந்த ஆகாயத்தை அண்டலிங்கம் என்று மகான்கள் சொல்வார்கள். அந்த அண்டலிங்கத்துக்கு கடல் நீரே அபிஷேக தீர்த்தமாகும். நட்சத்திரங்களே அர்ச்சனை பூக்கள், திசைகளே வஸ்திரம். இப்படி அற்புதமான விளக்கம் தருகிறது திருமந்திரம். மகா சிவராத்திரி அன்று இரவு 4 கால பூஜைகள் எப்படி செய்வது என்று பார்ப்போம். முதல் ஜாமம் மாலை 6 மணி முதல் 9 மணி வரை முதல் கால பூஜை செய்யலாம். இந்த நேரத்தில் ஈசனை சோமாஸ்கந்த வடிவில் வழிபடுவதும் தியானிப்பதும் சிறப்பு. ஆலயத்தில் பஞ்சகாவிய அபிஷேகம் செய்வது சிறப்பு. வீட்டில் சுவாமி படத்துக்கு வில்வம் சாற்ற வேண்டும். தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பயத்தம் பருப்பு கலந்த பொங்கலை நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். அடுத்தது இரண்டாம் ஜாமம் இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. இந்த காலத்தில் இறைவனை தட்சிணாமூர்த்தி வடிவில் வழிபடுவதும் தியானிப்பதும் சிறப்பு. பஞ்சாமிர்த அபிஷேகம் விசேஷம். நெய்வேத்தியமாகவும் சமர்ப்பிக்கலாம். சுவாமிக்கு சந்தனமும் தாமரை பூவும் சாற்ற வேண்டும். துளசியால் அர்ச்சனை செய்யலாம். பாயசம் நைவேத்தியம் செய்வதால் வீட்டில் சுவிட்சம் பெருகும். மூன்றாம் ஜாமம் இரவு 12 முதல் அதிகாலை 3 மணி வரை மூன்றாம் கால பூஜை செய்யலாம். இதுவே லிங்கோத்பவ காலம் ஆகும். இது சிவபெருமான் சிவலிங்கத்தில் நின்று திருவுருவம் கொண்டு வெளிப்பட்டு அருவுருவமாக நின்று அன்பர்களுக்கு அருள் பளித்த நேரமாகும். இந்த வேளையில் சிவபூஜை செய்தால் பன்மடங்கு பலன்கள் கிடைக்கும். லிங்கோத்பவ காலத்தில் இறைவனுக்கு நெய்ப்பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளியால் நெய்த ஆடைகளை அணிவித்து தாளம்பூக்களாலும் ஜாதி முல்லை போன்ற வேறு மலர்களாலும் அலங்கரிக்க வேண்டும். இந்த ஒரு காலம் தவிர வேறு தருணங்களில் தாளம்பூவை சிவபெருமானுக்கு அணிவிக்கலாகாது. நெருப்புச் சுடரில் மையத்தில் தோன்றிய பெருமானை பிரம்மனும் திருமாலும் ஆயிரம் ஆயிரம் நாமங்களை சொல்லி அர்ச்சித்தார்கள். அதனை நினைவு கூறும் வகையில் உருத்திரருக்கு எண்ணில்லாத வணக்கங்களை கூறும் ருத்திரத்தை ஓத வேண்டும். மேலும் சிவநாமங்களை பாராயணம் செய்யலாம். 3 இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து எள் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது சிறப்பு. நான்காம் ஜாமம் அதிகாலை 3 முதல் 6 மணி வரை. இந்த காலத்தில் ரிஷபாரூடர் வடிவத்தை வழிபடுவதும் தியானிப்பதும் சிறப்பு. கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்து அரைத்த குங்குமப்பூவுடன் நந்தியாவட்டை மலர் சாற்ற வேண்டும். நீலோத்பல மலரால் அர்ச்சனை செய்து சுத்தமான அன்னத்தை நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். குறிப்பாக இரவு முழுக்க தூங்காமல் இவ்வாறு பூஜை செய்து மறுநாள் அதிகாலையில் நீராடி காலை அனுஷ்டானங்களுடன் உச்சிக்கால அனுஷ்டானத்தையும் சேர்த்து முடிக்க வேண்டும். அதன் பிறகு குருமார்களை மகான்களை மனதார தியானித்து வணங்கலாம். பின்னர் ஒரு சில ஏழைகளுக்காவது உணவளித்து அதன் பின் நாம் உண்ண வேண்டும். இரவு முழுவதும் சிவபுராணம் துதிப்பாடல்கள் படிப்பதும் சிவ தியானத்தில் இருப்பதும் அவசியமாகும். மெய்யன்பர்கள் 4 கால பூஜை செய்ய இயலாதவர்கள் மூன்றாம் காலமாகிய லிங்கோத்பவ காலத்திலாவது சிவபெருமானை வழிபட வேண்டும். இதனால் நம் பாவங்களும் தோஷங்களும் விலகும். நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததிக்கும் புண்ணிய பலன்கள் கைகூடும். வீட்டில் சுபிட்சம் நிறைந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.